திருப்பி திருப்பி ஏன் கேட்கணும்? அது ஓகே, இப்போ நீங்கள் சொன்னது ஓகே, இறைவனுக்கு நம்ம சொல்லணும், அதெல்லாம் ஓகே. திருப்பி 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 ஏன் கேட்கணும்? அதான் அல்லாட்ட எல்லாம் சொல்லிட்டாச்சு. அப்படி இதே கொஞ்சம் அடிமைத்துவத்துக்கு மாற்றம் தான். ஆனாலும் நம்ம திருப்பி திருப்பி கேட்கணும்னு கூடுதலாக யார்கிட்ட விரும்புவோம்னா நெருக்கமானவர்கள்ட்ட தான் விரும்புவோம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களா இல்லையான்னு தெரியலை. வாழ்க்கையில் நீங்கள் சில தத்துவங்களை யோசிச்சு பார்த்தீங்கன்னா நெருக்கமானவர்கள்ட்ட தான் திருப்பி திருப்பி பேசணும்னு விரும்புவோம். ஒரு ஃப்ரெண்டு உங்களுக்கு என்ன செய்கிறான், ஃபோன் பண்ணி ஒரு ஒரு ஹெல்ப் கேட்குறான், ஒரு ஒரு வீட்டை கேட்குறான், ஒரு கொஞ்சம் காலத்துக்கு, அல்லது என்ன ஒரு பணத்தை கேட்குறான்னு வைங்க, உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஃபைவ் மினிட்ஸில் ஒன்று எஸ் நோ எப்படி உடனே ஒன்று சொல்லி இப்படி தான் கோச்சிக்கலாம், அது இந்த மாதிரி இல்லை சொல்லிடுவோம். அல்லது என்ன ஆ தாரேன் நாளைக்கு வா அப்படி ஏதாவது சொல்லிடுவோம், உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணிடுவோம். மனைவி ஃபோன் பண்ணுறான், உன் உடுப்பு வாங்க போகணும் அப்படின்றான், இரி வாங்குவோம் அப்படின்னு நிறுத்திடுவோம். அடுத்த நாள் அவன் என்ன செய்வான், திருப்பி அந்த உடுப்பு வாங்குறது ஞாபகப்படுத்த ட்ரெஸ் வாங்குறது வெயிட் பண்ணி எவ்வளோ பிரச்சனை வெயிட் சொல்லி சொல்லி ஒரு மாசமாக அலைஞ்சி காலில் கையில் விழுந்து விளக்கிட்டா கஷ்டப்பட்டு எல்லாம் முடிஞ்ச பிறகு தான் திடீர்னு உடுப்புக்குரிய நன்மாராயம் வரும். இன்றைக்கு போவோமா அப்படின்னு வரும். ஒரு புள்ள ஒன்றை வாங்கி கேட்குறான், ஸ்கூலில் யாரா ஏசுவான்னா தான் அவசரமாக வாங்கி கொடுத்துடுறது. அப்படி இல்லாத ஒன்றா இருந்தா இரு அப்படி என்ன சார், என்ன பிள்ளைக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், திருப்பி அவன் ஆயிரம் முறை கேட்பான் அவங்கள்ட்ட. ஏன்னா அவங்களோட நம்பிக்கை என்ன தெரியுமா, நம்மள்கிட்ட தவிர இவனுக்கு வேற வழியே இல்லை, மனைவி நம்மகிட்ட தான் வரணும், அடுத்து என்ன பிள்ளை நம்மகிட்ட தான் வரணும். இது எப்போ உடையும்? இவருக்கு அறுபது வயசாயிரும் பாருங்க, யாருக்கு வாப்பாக்கு அறுபது வயசாகி முன்னால் ஒரு சேர் போட்டு கொடுத்துருப்பாங்க உட்காருங்க, மகன் சம்பாரிச்சிட்டு இருப்பான். அப்பதான் அவருக்கு அந்த வழி என்ன செய்யும் விளங்கு. அவங்க அதை போய் காட்டு, மகன் தான் எல்லாம் சம்பாரிச்சு தாரான, கொஞ்சம் சத்தம் போடா இருந்தா என்னன்னு கேட்பாங்க பாருங்க. அந்த நேரத்துல தான் ஓ இது எவ்வளவு பாரமானது எவ்வளவு வலியானது என்ற சிந்தனை நமக்கு வருதா இல்லையா? நம்ம என்ன புரியும்னு சொன்னா திருப்பி திருப்பி சொல்லுடைய நோக்கம் என்னன்னா, என்னை தவிர உனக்கு வேற வழி இல்லை நீ ஏற்றுக்கொள்ளணும். அது நமக்கு தெரியாமலே உள்ளத்துல இருக்கும். நான் அதனால இப்படி சொல்றதெல்லாம் சரி, இப்படி மனிதன் மனிதனுக்கு இப்படி செய்யறதெல்லாம் சரின்னு சொல்ல வரல. ஏழாண்டா ஏழான்றவனு ஏழு மண்டா ஏழு மன்றவனு அல்லது கொஞ்சம் அந்த மன உடையாம சமாளிக்கணும், அது வேறு, அகங்காரமா நடந்து கொள்ளக்கூடாது. ஆனா இறைவனை பொறுத்த வரைக்கும் உனக்கு என்ன தவிர வேற வழி இல்லைன்னு ஏற்றுக்கொள்ளணும். அதுக்கு என்ன வழி? யாழ்லா எத்தனை நாளா நான் கேட்கிறேன்னு சொல்லிடக்கூடாது. என்ன செய்யணும்? யாழ்லா உன்னை தவிர நீ எனக்கு தராது விட்டாலும் உன்னை தவிர எனக்கு வேற கதி இல்லை, எனக்கு வேற வழி இல்லை. லா மல்ஜா வலா மன்ஜா மின்க இல்லா இலைக். உன்னிடமிருந்து தப்ப வேண்டும் என்றால் உன்னிடத்தில் தான் ஓடி வர வேண்டும். எப்படி? உன் உனது அது உன்னிடமிருந்து தப்பணும்னா என்ன? உனது அதாபிலிருந்து நான் தப்பணும்டா உன்னிட்ட தான் வந்து நான் என்ன செய்யணும்? கெஞ்சணும். எனக்கு வேற வழி இல்லை. மல்ஜா ஒதுங்குமிடம், மஞ்சா தப்பு தப்புற இடம் எதுவுமே இல்லை. இல்லா இலைக்கு உன் பக்கம் தான் நான் செய்ய வேண்டும், வர வேண்டும் என்பதனால தான் திருப்பி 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 நம்ம கேட்கிறது. நாங்கள் இன்னும் இறைவனது அடிமை அப்படி என்றதை நாம் என்ன செய்கிறோம், நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இது ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம். சில நேரத்தில் சிலருக்கு வந்து துவா கேட்கிற நேரத்தில் இன்னொரு பிரச்சனை ஒன்று இருக்குது.
என்ன பிரச்சனைன்னு சொன்னால், கூடுதலாக கேட்குறோமோ அல்லாட்ட அப்படின்ற இதெல்லாம் மனிதன் உள்ள அந்த வஸ்வாசுகளை சொல்றேன். ஒரே நம்ம கேட்டு அல்லாஹ் நம்மளே பேராசை உள்ளவன் நினைச்சிட்டான்டா, நீங்க நீங்க மாதிரி தான் அல்லாஹ் நினைப்பான், புதுசா நினைக்கிறதுக்கெல்லாம் இல்லை. மனுஷன்ட்ட கேட்கிற நேரத்தில் பேராசையோட எல்லாம் கேட்கறது, இறைவன்ட்ட நல்ல முறையில் நடந்து கொள்றாராம். என்ன பேராசை உள்ளவன் நினைச்சிட்டான்டா, அதனால யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கம் போகாட்டியும் பரவாயில்ல, நரகம் போகக்கூடாது, இப்படி துவா கேட்குறவங்க இருக்கிறாங்க இருக்கிறாங்க வணங்கிட்டா சொர்க்கம் எனக்கு யா அல்லாஹ் சொர்க்கத்தில் ஃபிர்தோஸ் இந்த அளவுலலாம் சொர்க்கமான ஓரத்தில் ஒரு இடம், சொர்க்கத்தில் ஒரு ஓரத்தில் ஒரு இடம். எல்லாரும் ஓரத்தில் இடத்துக்கு போகிற அளவுக்கு தான் தகுதியில் இருக்கிறோம். முழு சொர்க்கத்துக்கு போகிற தகுதியில் யாருமே என்ன இல்லை, ஓரத்துக்கு போகிற தகுதி இல்லை உலகத்தில் யாரு நபிமார்களை தவிர நல்லவர்களை தவிர. இப்போ என்ன புரிஞ்சுக்கணும்னா, அல்லாஹ் சிறப்பால தான் எல்லாரையும் சொர்க்கத்துக்கு கொண்டு போய் என்ன செய்யறான், விடுறான். அல்லாஹ்வுடைய சிறப்பு, அல்லாஹ்வுடைய அருளால தான் எல்லாரும் சொர்க்கம் போறாங்களே தவிர சொர்க்கம் கூலி என்று ஒரு நாளைக்கு ஒருத்தர் வேலை செய்யறாரு, மிஞ்சி போனா ஒரு ஐயாயிரம் கொடுக்கலாம், ஒரு லட்சமா கொடுக்கலாம். நம்ம செஞ்ச இந்த உலகத்துடைய வேலைகளுக்கு சொர்க்கம் எப்படி கூலியாகும்? இது வந்து ஒரு நாள் வேலைக்கு ஒரு லட்சம் தர மாதிரி விட கூட ஒரு நாள் வேலைக்கு ஒரு கோடி தர மாதிரி இருக்குது. அப்ப அது கூலி அல்ல, ஃபழ்ல். விளங்கிட்டா? இறைவன் எங்களுக்கு தந்த மேலதிகமான ஒரு கிஃப்ட் அது. அப்ப எனவே அப்படி துவா கேட்டுக்க கூடாது. அது அமலால ஓரத்துக்கு போற மாதிரி. யார் லையுதுகில அஹதுன் அல் ஜன்னத அமலுஹு, எவரது அமலும் என்ன அஹதன் அல் ஜன்னத அமலுஹு, எவரது அமலும் ஒருவரை சொர்க்கத்துக்கு என்ன செய்யாது, கொண்டு போய் சேர்க்காது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்ன நானாக இருந்தாலும் இல்லா ஐய தகம்மதனி அல்லாஹு பிரஹ்மதி, தனது ரஹ்மத்தை கொண்டு அல்லாஹ் என்னை போர்த்தி கொண்டாலே தவிர வேறபடி என்ன எனக்கும் என்ன போக முடியாது. அல்லாஹ்ட்ட கேட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஸ்அலுல்லாஹ் அல் ஃபிர்தௌஸ் ஃபஇன்னஹு அலல் ஜன்னா, ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை கேளுங்கள், அதுதான் சொர்க்கத்துடைய உச்சம் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கேட்டா அல்லாஹ்ட்ட பெருசா கேட்கணும். கேட்கிற ஆசைப்படுற நேரத்தில் அளவா ஆசைப்படும், யாரெல்லாம் எனக்கு பெரும் பெரும் வசதியை தான், எனக்கு பெரிய ஒரு கண்ணியத்தை, பெரிய ஒரு கௌரவத்தை தான், அந்த மாதிரி எல்லா இடத்துல என்ன செய்யும் துவா கேட்கணும். யாரெல்லாம் சொர்க்கத்தில் உச்சமான சொர்க்கத்தை என்ன தா அப்படின்னு கேட்கிற நேரத்துக்கு, தேவைகளை கேட்கிற நேரத்தில் அந்தந்த பிரச்சனையை சொல்லி கேட்கணும். அல்லா இடத்துல நாங்கள் விரும்பி கேட்கிற விஷயங்களை பெருசா என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்துல கேட்க வேண்டும். நம்ம கேட்டது நாளை மறுமையில் கிடைக்கும் என்றால் நாம் எவ்வளோ பெருசாக கேட்டோமோ அவ்வளோ பெருசாக அல்லாஹ் என்ன செய்வான், மறுமையில வேறுதாக தருவான்னு அர்த்தம். அப்ப கேட்பதை நம்ம ஆர்வத்தோடும் அல்லாஹ்விடத்துல மிகவும் இதோடும் என்ன செய்ய வேண்டும், கேட்க வேண்டும்.
அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, அனைத்து விதமான இஸ்லாமிய காணொளிகளையும் பார்வையிட நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இப்போதே இணைந்து கொள்ளுங்கள்.